நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் சேக்கிழார் பெருமான் திருத்தொண்டர் புராணத்தில் நமக்கு அருளி இருக்கிற நாயன்மார்களுக்கு அருளுவதற்காக சிவபெருமான் மானுட வடிவம் ஏற்றுக்கொண்ட வந்த வடிவங்களை தொடர் சிந்தனையாக பார்க்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிறுத்தொண்ட நாயனருக்காக மேற்கொண்ட பைரவர் வேடம். திருச்செங்காட்டங்குடி அப்படிங்கிற சோழ நாட்டில் ஒன்று இருக்குது. அந்த பகுதியில் பல குலங்களில் சேர்ந்தவங்க இருக்காங்க. அதில் ஒன்று வந்து மாமாத்திரவர் குலம். அதில் தோன்றியவர் தான் பரஞ்சோதியார். இவர் வேதக்கலையிலும் வடமொழி கலையிலும் புலமை வாய்ந்தவர். படைத்தொழில், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் முதலியவற்றை பயிற்சி பெற்றவர். சிவபக்தி, சிவனடியார்களுக்கு பக்தியில் சிறந்து விளங்கினவர். இவர் அரசன் பொருட்டு வடநாட்டு சென்று திரை கொண்டு வந்தவர். இவர் சிவபக்திமான் அப்படிங்கிறத அறிஞ்ச அரசன் இவருக்கு போதிய நிதி அளித்து, இனி இந்த பணியை செய்ய வேண்டாம், நீங்கள் சிவத்தொண்டு செய்யுங்க அப்படின்னு அவரை அனுப்பி வச்சார். பரஞ்சோதியாரும் திருச்செங்காட்டங்குடியில் இருக்கிற கணபதீச்சர பெருமானை வழிபட்டும் தன்னுடைய மனைவி திருவெங்காட்டு நங்கையார் அப்படிங்கிறவங்களோடையும் கலந்து நல்லறம் புரிந்து வந்தார். சிவனடியாருக்கு அமுதம் ஊட்டிய பிறகே தாம் உண்பார் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வச்சிருந்தார். அவர் அடியாரிடத்தில் மிக சிறியவராக நடப்பார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு SIRUTHONDAR அப்படிங்கிற திருப்பெயர் வழங்க இருந்தது. இவரது அன்பை உலக அரிய திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் பைரவ திருக்கோலம் கொண்டு இவரது வீட்டுக்கு எழுந்தருளினார். நாயனார் மகிழ்ந்து அவரை அமுதுன்னு அழைச்சார். அடியாரும் அவர்கிட்ட, நான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் உணவு கொள்வேன், அந்த நாள் இன்னைக்கு தான், நான் கொள்ளும் உணவு நர மாமிசமாக இருக்கணும், அதுவும் அந்த வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தையாக ஒரே குழந்தையாக இருக்க வேண்டும், அதையும் அவ தாய் பிடிக்க தந்தை அதை வந்து உவந்து அறிதல் வேண்டும், இவ்வாறு அரித்து சமையல் படைச்சு கொண்டு வந்து கொடுத்தேன்னா நான் உனக்கு சாப்பாடை உண் சாப்பிட்றேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதனை கேட்ட நாயனார் அவ்வகை உணவை படைக்க உடன்பட்டு தன்னுடைய மகன் சீராள தேவனை சிவனடியார் கூறியவாறு PILLAIKARI சமைச்சு பைரவ கோலம் கொண்டு சிவபெருமானுக்கு படைச்சார். பைரவ தொன் பைரவ கோலம் கொண்ட சிவபெருமானை பார்த்து SIRUTHONDAR உண்ணம் உணவு சாப்பிட சொன்னார். அதுக்கு பைரவர், நான் தனியாக சாப்பிட்றது கிடையாது, சிவனடியார் யாராச்சும் இருந்தாங்கன்னா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். சிவனடியாரை அழைத்து வர்றதுக்காக நாயனார் எங்கும் தேடியும் சிவனடியார் கிடைக்கல. அப்போ பைரவர் சிறு தொண்டரை பார்த்து, நீனே என் கூட உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னார். நாயனார் உடன்பட்டு பைரவருக்கு முன் தாம் உண்டால் அடியவர் உண்பார் அப்படின்னு முதல்ல உண்ண புகுந்தார். பைரவர் சிறு தொண்டரை தடுத்து அவருக்கு புதல்வன் இருந்தால் அவனையும் உண்ண அழைக்குமாறு சொன்னார். அடியார் கட்டளையை மறுக்கக்கூடாது அப்படிங்கிறத நினைச்சவர் வெளியே போய், மைந்தா மணியே சிராலா வா, பைரவர் சாப்பிட கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்ல, ஆண்டவன் அருளால சிராளன் பள்ளியிலிருந்து ஓடி வர்றவன் போல வந்தாரு. நாயனார் குமரனை வாரி அணைத்து இல்லத்துக்குள்ள போய் பார்த்தா இலையில உணவுகளும் காணோம், பைரவரும் காணோம். அப்போது சிவபெருமான் உமாதேவியுடனும் முருகப்பெருமானுடனும் மலவிடை மேல் காட்சி அளிச்சாங்க. சிறு தொண்டரும் நங்கையாரும் புதல்வரும் தாதியாரும் ஆண்டவனைக் கண்டு தொழுது ஆனந்தமாயிருந்தாங்க. சங்கரனும் சங்கரியும் சண்முகனும் அந்த நால்வருக்கும் அருள் சுரந்து தங்களை பிரியாத பெருவாழ்வு நல்கி உடன் அழைத்து சென்றாங்க. கொன்றைவேணியார் தாமும் பாகங்கொண்ட குலக்கொடியும் வென்றி நேடுவேன் மைந்தனருந்தும் விரை பூங்கமல சேவடி கீழ் நின்ற தொண்டர் மனைவியார் நீடு மகனார் தாதியார் என்றும் பிரியாதே இறைஞ்சிருக்க உடன் கொண்டேகினார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு சிறுத்தொண்டருக்கு சிவபெருமான் அருள் சிவபெருமான் அருளிய பைரவ வேடவத்தை காட்டி நாலு பேருக்கும் தன்னோடு கூட்டிட்டு சென்றார் அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாரு. அடுத்து வணிக பெண்ணுக்காக தாதாய் வந்து அருளிய தயாபரன். சோழ நாட்டு சிவஸ்தலங்களில் சிராப்பள்ளி அப்படிங்கிறது ஒரு நாடு. அதில் இப்போ வந்து திருச்சிராப்பள்ளி அப்படின்னு இருக்கிறது. பத்மாவதி அப்படிங்கிற ஒரு வணிக பெண் தன்னுடைய கணவரோடு வாழ்ந்து வந்தாங்க. இவள் சிராப்பள்ளி சிவபெருமான்கிட்ட பக்தி பூண்டு நாளும் வழிபட்டு வந்தாங்க. சிவன் அருளால் அவ மகப்பேறு அடைஞ்சாங்க. நாட்கள் கழிந்தன. குழந்தை பிறக்கும் நேரம் நெருங்கியதுனால அவள் உடனே உடல் வேதனை அடைஞ்சது. இந்த நாள் வரைக்கும் அவளுக்கு துணையாக இருந்த அவளுடைய தாய் ஏதோ ஒரு செயல் காரணமாக காவேரியின் வடகரையில் இருக்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தாங்க. ஆனால் காவேரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுனதுனால மாலையில் பத்மாவதியோடைய தாயால் சிராப்பள்ளிக்கு திரும்பி வர முடியலை. அதனால் அக்கறையிலே இரவு பொழுதை கழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பத்மாவதி தாயின் துணையின்றி சிராப்பள்ளி சிவனை துதித்து மகப்பேறு வேதனையில் இருந்தாங்க. தன்பால் பக்தி பூண்டுள்ள பத்மாவதிக்கு சிவபெருமான் அவளது தாயின் உருக்கொண்டு குழந்தை பிறப்பில் பத்மாவதியுடன் இருந்து உதவினார். மறுநாள் காலையில் காவேரியில் வெள்ளம் வடிஞ்சது. பத்மாவதியின் உண்மை தாய் ஓடோடி வந்து இல்லத்தில் புகுந்தாள். இதுவரை தாயாக இருந்த சிவபெருமான் மறைஞ்சாங்க. இவ்வாறு சிராப்பள்ளியில் இருக்கிற சிவபெருமான் தாயாக உருவம் கொண்டு பத்மாவதிக்கு வந்தமையால இந்த தலத் சிவபெருமான் TAYUMAANAVAR அப்படின்னும் தாயான செல்வர் அப்படின்னும் திருப்பெயர் பெற்ற பெற்றாங்க. இந்த மாதிரி எல்லா சிவ அடியார்களுக்கும் அருளாளர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் சிவபெருமான் எல்லா வடிவத்திலையும் வந்து அருள் புரிஞ்சு நம்மளை அருள் செய்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து அவருடைய திருவடிகளை வணங்கி வணங்குவோமாக. நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.